ஆ தோழர் வணக்கம் தோழர். நீங்கள் புதுமை புத்தனோட புத்தகங்களாக தொகுத்துருந்தீங்க, எழுத்துக்கள்லாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா தோழர்?
குறிப்பாக தமிழில் இந்த நாட்டுடைமையாக்கப்பட்ட நிகழ்வு நடந்த பிறகு சில சில நல்ல அதாவது தரமான எழுத்தாளர்கள் அவங்களுடையதும் நாட்டுடைமையாக்கப்பட்டது. ஒரு நூற்றுக்கு நூறு நூற்றம்பதுக்கு மேலே ஆக்கப்பட்ட நாட்டுடைமையில் ஒரு பதினஞ்சு இருபது ரொம்ப நல்ல எழுத்தாளர்கள் தான் ஆக்கப்பட்டது. அப்படியான வடிவத்தில் புதுமைப்பித்தன் படைப்புகளையும் நாட்டுடைமையாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு விதமான ஒரு முயற்சியை நாங்கள் எடுத்தோம். அதை ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் தன்னுடைய முழு ஆதிக்கத்திலே வச்சிருக்கணும்னு சொல்லி செயல்பட்ட பொழுது அதுக்கு ஒரு பெரிய கூட்டமெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஒரு அரங்கு கூட்டம் போட்டு புதுமைப்பித்தன் ஏன் வந்து நாட்டுடைமையாக்கணும் அப்படின்னு சொல்லி அதை நான் பேசினோம். அதில் நான் வந்து ரொம்ப முக்கியமான பங்கெடுத்தேன். அதுக்கு பிறகு அந்த அரசாங்கத்தில் இருந்த சிலருடைய விருப்பமும் அதுவாக இருந்ததுனால அதை நாட்டுடைமையாக்கினாங்க. அப்போது அந்த நாட்டுடைமை ஆக்கப்பட்ட பிறகு நிறைய பதிப்பகத்துக்காரங்க அதை வெளியிட தொடங்குறாங்க. இப்படி வெளியிட தொடங்குற பொழுது அதை என்ன செய்கிறாங்கன்னா ஒரு வணிகமாக தான் மாற்றுறாங்க. முன்னாடி எப்படி இருந்ததுன்னா அது வந்து ஒரு தனிப்பட்ட நபருடைய வணிகமாக இருந்தது. இப்போ பல பதிப்பகங்காரங்களுடைய ஒரு பெரு வணிகமாக அது மாறியது. இப்போ இதை வந்து நாம் என்ன செய்கிறது, நம்முடைய இளம் ஆர்வம் உள்ள நம்முடைய தம்பிகள் புதுமைப்பித்தனை படிக்கணும் படிக்கணும்னு பெரிய ஆர்வத்தோட போய் அந்த புத்தக கடைகளில் அந்த புத்தகத்தை எடுத்தால் அது நானூறு குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் எண்ணூறு ஆயிரம் என்ற விலை இருந்த உடனே அவனுடைய அவனுடைய வாங்கு திறன் அதில் நிச்சயமாக இல்லை. அப்போ அவனை புதுமைப்பித்தன் படிக்கிறது அப்படிங்கிற அந்த அவனுடைய கனவு அந்த கணத்திலேயே போயிடும். இப்போ இதை வந்து நாம் மாற்றணும், அந்த தம்பிக்கு நம்முடைய புதுமைப்பித்தனை கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்முடைய சீர்வாசகர் வட்டத்தின் மூலமாக செய்யலான்னு தம்பி ஒரு ஒரு திட்டம் கொடுத்தாரு. அது வந்து கவிஞர் தம்பி கொடுத்த அந்த திட்டம் ரொம்ப நல்ல திட்டமாக எனக்கு பட்டது. அப்புறம் நம்ம உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், தோழர்கள், மாணவர்கள் இவங்கிட்ட எல்லாம் ஒரு நன்கொடை திரட்டினோம். திரட்டி அது அதனுடைய அடக்க விலை ஒரு நூற்றி முப்பது ரூபான்னு சொன்னால் அதை நூறு ரூபாய் விலைக்கு நூறு ரூபாய்க்கு விலைக்கு வந்து விற்கிறது அப்படின்னு முடிவெடுத்தோம்.
ம்.
அதில் என்ன முக்கியம்னா, அந்த அறுநூத்தி சொச்சம் பக்கங்கள் உள்ள அது அந்த புத்தக உற்பத்தியில் எந்த விதமான மாற்றங்களும் நாங்கள் செய்யலை. தரமான தாள், தரமான அச்சு, மிக தரமான அந்த கட்டடம், பைண்டிங், இது எல்லாத்தையும் இதே புத்தகம் வேறொரு வணிக கண்ணோட்டத்தோடு செய்கிறவங்களா இருந்தால் அதை ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கிற அந்த புத்தகத்தை நூறு ரூபாய்க்கு நாங்கள் விற்றோம்.
ம். ம். ம்.
அது போன ஆண்டு புத்தக கண்காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புத்தக கண்காட்சியில் மிக அதிகமாக விற்பனையான புத்தகம் என்ற பெயர் அதுக்கு கிடைத்தது.
ம். ம்.
எல்லா தரப்புலையும் இப்படி ஒரு புதுமைப்பித்தனை தரமாக இவ்வளோ குறைந்த விலைக்கு மக்கள் பதிப்பாக கொடுக்க முடியும் என்பது ஒரு பேச்சாகவே இன்னைக்கு வரை உலாவிக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
இன்னைக்கு வந்து அது தொடர்ச்சியாக விற்பனையாகுது.
ம்.
அது காலங்காலத்துக்கு விற்பனையாகும்.
ம்.
திருக்குறள் எப்படி விற்பனையாகுதோ, திருக்குறளுங்கிறது நமக்கு ஒரு ஒரு மிக முக்கியமான சிவிலக்கிய நூலுங்கிறதுனால எல்லா மக்களும் தங்கள்கிட்ட ஒரு திருக்குறள் பணுவல் இருக்கணும்னு நினச்சி வாங்கிக்கிறாங்கல்ல, அது மாதிரி புதுமைப்பித்தனையும் வாங்க தொடங்கியிருக்கிறாங்க.
ம்.
இது இது வந்து ஒரு புத்தக உருவாக்கத்தில் சாதாரண எளிய மக்களிடம் புத்தகத்தை கொண்டு சேர்க்கறதுல ஒரு மிக முக்கியமான பணியாக நான் கருதுகிறேன்.
ம்.
அதில் சீர்வாசகர் வட்டம் அதுடைய அதற்குரிய எல்லா விதமான என்ன சொல்கிறது மரியாதை இதெல்லாம் அதுக்கு தான் போய் சேரும். என்னை பொறுத்தவரை இதே புத்தகத்தை வேற ஒரு பதிப்பகம் வெளியிட்டாங்க.
ம்.
அவங்க முந்நூறுரூவாயோ நானூறுரூவாயோ விலை போட்டு ஒரு நாலஞ்சு வருஷமாக நிறைய எத்தனை பதிப்பு கொண்டு வந்தாங்கன்னு தெரியாது, நல்லா போட்டு விற்றாங்க. அவங்களும் ஒரு கையடக்க பதிப்பு மாதிரி அந்த வடிவம் எல்லாம் ரொம்ப அழகாக பண்ணி தான் செஞ்சாங்க. இப்போ இந்த வடிவம் அதை விட அழகாகவும் அதை விட எல்லோரும் வாங்குறது மாதிரியும் ஒரு ஒரு பேச்சாகவும் மாறியது அப்படிங்கிறது இந்த புத்தக வெளியீட்டு உலகத்தில் ஒரு மிக முக்கியமான நான் கருதுறேன். இதனுடைய தொடர்ச்சியாக கவிஞர் தம்பி அவர்கள் கார்கியினுடைய தாய் நாவலை இந்த புத்தக கண்காட்சியில் நூற்றி ஐம்பது ரூபாய் கொண்டு வந்திருக்கிறார். அதுவும் அதே மாதிரி நான் என்ன தரம் புதுமைப்பித்தனுக்கு என்ன செய்தோமோ அதே தான்.
ம்.
அதை அதே புத்தகத்தை இங்கே வேறு கடைகளில் முந்நூறு ரூபா, ஐநூறு ரூபா, அறநூறு ரூபான்னு விற்கிறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு அது தரம் இல்லை. அந்த தரத்தோடு இந்த புத்தகத்தை நாங்கள் தம்பி செய்கிற இந்த வேலை வந்து ஒரு மிக முக்கியமான வேலைன்னு நான் கருதுகிறேன். இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுது, இதனுடைய பின்புலம் என்ன, இதெல்லாம் பற்றி பேசணும்னா அதில் நிறைய சுவையான விஷயங்கள் இருக்கு. அதாவது இந்த புத்தக வணிகத்தை எனக்கு தெரிந்து கடந்த ஒரு முப்பது ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்துறதுக்கு சங்கடமாக இருக்கு, இருந்தாலும் பயன்படுத்துகிறேன், கொள்ளை அடிக்கிற தொழிலாக பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அதாவது அந்த புத்தக உற்பத்தி வந்து நூறு ரூபாய் ஆனால் அதுக்கு பத்து மடங்கு வரை விளை வைக்கிறான்.
ம், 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 ம்.
ஐநூறுரூவாங்கிறான், அறநூறுவாங்கிறான், ஆயிரம் ரூபாங்கிறான். அது விற்பனையை பொறுத்து அதனுடைய விலையை வந்து ஏற்றி வைக்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய கொள்ளை வணிகம் வந்து இங்கே நடக்குது.
நடக்குது.
இந்த வணிகத்துக்கு கொடுத்த ஒரு சரியான அடிதான் இந்த சீர்வாசகர் வட்டம் கொண்டு வந்த புதுமைப்பித்தன் தாய் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்.
இது சாத்தியமாகிறது எப்படின்னா, அதனுடைய அடக்க விலை அது சார்ந்து கொஞ்சம் நண்பர்களிடம் கொஞ்சம் நாம் பெறுகிற நன்கொடை, அவ்வளோதான்.
ம். ம், ம், ம்.
நமக்கு வந்து அது ஒரு பெரிய வணிகம் இல்லை. அதை வச்சு கொள்ளை லாபம் பெறுறதுங்கிறது நமது நோக்கம் இல்லை அப்படிங்கிறத இந்த இதில் நாம் பரவலாக இந்த கருத்தை கொண்டு சேர்க்கணும்.
நோக்கம் இல்லை. ம், ம்.
பல வடிவத்திலையும் இதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை.
ம்.
நான் ஒரு திட்டமிட்டிருக்கேன். இன்னும் ஒவ்வொரு புத்தக கண்காட்சிக்கும் என்னுடைய என்னுடைய மாணவர்கள்ட்ட ஒரு நல்ல வகையாக ஒரு அஹ், நன்கொடையை திரட்டி தம்பிகிட்ட கொடுத்து இந்த மாதிரி ஒரு நல்ல புத்தகத்தை நான் இருக்கிற காலம் வரை புத்தக கண்காட்சி ஒன்று ஒன்றுலையும் ஒன்றுல வரும்.
புத்தகம். ம். ம்.
இந்த புத்தக கண்காட்சியில் அப்படி ஒரு முயற்சி பண்ணோம்.
ம்.
அது கால அவகாசத்தினால் நடக்க முடியாமல் போச்சு.
ம், ம், ம்.
அது என்னன்னு சொன்னால், இருபதாம் நூற்றாண்டு சிறுகதைகள் நூறு அப்படின்னு நான் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப மெதுவாக பொறுமையாக தேடி தேடி செலக்ட் பண்ணி தொகுத்தேன்.
ம்.
அது ஒரு ஆயிரத்தி இரநூறு பக்கம். அது ஒரு பதிப்பகம் போட்டு ஒரு நானூறுரூவாயா ஐநூறுரூவாய்க்கு ஏதோ விற்றுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதை நாங்கள் நம்ம பதிப்பகத்தின் மூலமாக ஒரு ஆயிரத்தி இரநூறு பக்கத்தில் மிக தரமான வடிவத்தில் தரமான அச்சில் கொண்டு வந்து அதை ஒரு முந்நூறு ரூபாய் அளவுக்கு விற்பனை பண்ணுறது அப்படின்னு ஒரு திட்டமிட்டோம்.
ம். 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 ம்.
அதுக்கான நன்கொடையெல்லாம் திரட்டி முடித்தோம்.
ம்.
ஆனால் அந்த புத்தக உற்பத்திக்கான அந்த கால அவகாசம் இல்லாதனால இந்த இதில் கொண்டு வர முடியல.
ம், ம்,
இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் சீர்வாசகர் மூலமாக அது வரும். அதுவும் ஒரு மிகப்பெரிய ஆஹ், புத்தக உலகத்தில் பேசப்படுறதா மாறும்னு நான் நம்புகிறேன்.
ம். ம்.
ஏன்னு சொன்னால், தமிழ் சிறுகதை அந்த இருபதாம் நூற்றாண்டு முழுக்க அஞ்சு காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஐம்பது, ஐம்பதுலேருந்து அறுபது, அ- அறுபதுலேருந்து எழுபது, எழுபதுலேருந்து எண்பது, அப்புறம் அஹ், தொண்ணூறு, அஹ், ரெண்டாயிரம், இப்படி ஒரு ஐந்து பிரிவுகளாக பிரித்து அதில் இருபது எழுத்தாளர்களை தெரிவு செய்து அவங்களுடைய மிகச்சிறந்த கதையாக இருக்கிற ஒன்றை அஹ், ஒன்றை நாங்கள் வந்து அதில் வச்சுருக்கோம்.
ம். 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 ம்.
அப்போ இந்த ஒரு நூறு வருஷமும் தமிழ் சிறுகதையை பற்றி நம்முடைய வாசகன் ஒருத்தன் படித்து தெரிஞ்சுக்கிறது, ஒரு நூறு எழுத்தாளரை பற்றி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ம். ம்.
அதில் இன்னொரு வேலையும் செஞ்சுருக்கோம் நாங்கள். அந்த ஒவ்வொரு எழுத்தாளரை பற்றியும் விரிவான விளக்க குறிப்பையும் கொடுத்துருக்கோம்.
ம்.
அவர் எங்கே பிறந்தார், எந்த ஊருக்காரரு, என்னென்ன எழுதியிருக்காரு, அவருடைய தனித்தன்மைகள் என்ன, இதெல்லாம் வந்து ஒரு நூறு சொற்களுக்கு மேலே அரைப்பக்கமாக அதில் பதிவு பண்ணி கொடுத்தோம். அப்போது அந்த அந்த வெறுமனே வாசிப்பு மட்டும் இல்லாமல் ஒரு புலமைத்துவ புரிதலோடு அறிதலோடு அந்த வாசிப்பு பழக்கத்துக்கு ஆளாகிற ஒரு வாய்ப்பை அந்த தொகுதி கண்டிப்பாக கொண்டு வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆகையினால இந்த புதுமைப்பித்தன் கதைகள், தாய் நாவல், அது மாதிரி இந்த இருபதாம் நூற்றாண்டு சிறுகதைகள் நூறு, அது மாதிரி நம்முடைய நாவலர் நெடுஞ்செழியனுடைய மிக முக்கியமான ஒரு நல்ல பதி உரை எழுதியிருக்கிற திருக்குறள், இது எல்லாமே இந்த வரிசையில் சீர்வாசகர் வட்டம் கொண்டு வர்றாங்க. இந்த அது மாதிரி நாவலருடைய அந்த சுருக்க பதிப்பாக ஐம்பது ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கிற திருக்குறள், இது எல்லாமே எதை நினைவுபடுத்துகிறதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரை ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் தமிழ் புத்தக உலகத்தில் சக்தி கோவிந்தன் ஒரு பெரிய மனிதர் இருந்தார். அவர் சக்தின்னு ஒரு பத்திரிகை நடத்தினார். அப்ப அவர் தான் முதல் முதல் பாரதி புத்தகத்தை நாட்டுடைமையாக்கப்பட்ட உடனே ஒரு ரூபா விலையில் மிகச்சிறந்த பதிப்பாக கொண்டு வந்தார் ஐம்பது.
சரி சரி.
அது மாதிரி திருக்குறளை கொண்டு வந்தார்.
சரி.
அப்போ அந்த பெரிய மனுஷன், பெரிய தியாகி, அவர் கடைசி காலங்களில் தன்னுடைய வாழ்க்கைக்கான அடிப்படை தேவைகளும் இல்லாமல் மிகுந்த வறுமைக்கு ஆளாகி இறந்து போனார்.
ஓகே.
அவருடைய ஒரு ஒரு ஆண்டு, ஒரு ஐம்பது ஆண்டு மறைவை ஐம்பது ஆண்டை ஒட்டி நாங்கள் பல்கலைக்கழகத்தில் ஒரு அதுக்கு அவருக்கு ஒரு பெரிய கருத்தரங்க ஏற்பாடு செய்தோம். அவங்க குடும்பத்தில் உள்ள அவருடைய மகன், பேத்தி, மருமகள் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த மாணவர்கள்லாம் சேர்ந்து ஒரு அப்போ இருந்த சூழலுக்கு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா பணம் திரட்டி அவங்களுக்கு கொடுத்தோம். அந்த அவ்வளோ வறுமையில் வாடுற அந்த குடும்பம், அந்த மனிதன் இந்த புத்தக உலகத்தில் செய்த மிகப்பெரிய சாதனைக்கு கிடைச்ச பரிசு மாதிரி தெரிஞ்சுது. அந் அந்த மாதிரியான இந்த தமிழ் புத்தக பதிப்பு வரலாற்றில் இந்த இந்த ஒரு பெரிய சாதனைன்னுலாம் சொல்ல மாட்டோம். சாதாரண மக்களுக்கு சிறந்த புத்தகங்களை கொண்டு சேர்க்கிற பணியை சீர்வாசகர் வட்டம் செய்கிறது. கவிஞர் தம்பி அதில் மிகப்பெரிய உழைப்பை போடுகிறார், திட்டமிட்டு செயல்படுகிறார். எங்களை போன்றவர்கள் அவருக்கு உதவ வேண்டியது எங்களுடைய கடமை என்று நினைக்கிறேன். நீங்கள் இந்த தமிழ் புத்தக வெளியீட்டு உலகம் பற்றி கேட்கிற பொழுது இதைத்தான் எனக்கு சொல்ல தோன்றுது. நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர். மிக சிறப்பாக உங்கள் அனுபவத்தை கடந்து. நன்றி.